உண்மை செய்திகள் உடனுக்குடன் இது உங்கள் அதுக்கப்புறம் அந்த ஜாயினிங் பேனலில் இருக்கிற டிஃபெக்ட் வந்து சரிஃபர் செய்யப்பட்டு அதோட ட்ரக்கோட திரும்பி அது ஜாயின் பண்ணிட்டு சரியான பாதுகாப்போட அதுக்கான எமர்ஜென்சி ரெஸ்கியூ வெஹிக்கிளும் சேலத்துலேருந்து வந்தது அந்த ரெஸ்கியூ வெஹிக்கிளோட அனைத்து சேஃப்டி டீம்ஸோட ஒரு கான்வாயில இப்போ அந்த ட்ரக் வந்து திரும்பி பீலமேடில் அவங்களுக்கு இருக்கிற ஒரு டிஃபோக்கு வந்து அனுப்பப்பட்டது இதுல வந்து பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸ் மிகப்பெரிய நம்ம நாங்க நன்றி சொல்றது காவல்துறைக்கு நாடு அந்த சமயத்துல இருந்து இப்போ வரை மக்களுக்கு எந்த பிரச்சனை வராம இந்த பேரிகேட் பண்றது டிராஃபிக் டைவர்ட் பண்றது முன்னெச்சரிக்கை ஏற்பாடு எல்லாமே பண்ணிருக்காங்க இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் வந்து இந்த சேஃப் ரெஸ்க்யூக்கான மானிட்டரினு அவங்க வந்துருக்காங்க ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பதினெட்டு டன் நம்ம பதினெட்டு டன் கேஸ் மட்டும் பதினெட்டு டன் ட்ரக்கோட வெயிட் இந்த முப்பத்தஞ்சு டன்னாக தூக்கக்கூடிய கிரேன்ஸ் வந்து ஒரு சில இடத்துல தான் இருக்கும் நமக்கு இந்த அவினாசி பாலம் வேலை போயிட்டு இருக்கிறதுனால ஃபுல் டீமே இங்கே பக்கத்துலேயே அவைலபிளாக இருந்தது அதனால அந்த ரெண்டு ட்ரெயின் அவங்க கொண்டு வந்து தொடர்ந்து இந்த ஆப்ரேஷனில் வந்து அவங்க ஈடுபட்டுவாங்க அருள்லேருந்து வெளியே போய்ட்டோம் ட்ரக்கு போன உடனே போக்குவரத்து வந்து ரிஸ்டர் பண்ணுவாங்க விரிவாக்கம் நடவடிக்கை எடுக்கணும் அது வந்து சேஃப்டி போயிட்டு இருக்கு ரோட் சேஃப்டியில் வந்து ஒரு ஸ்ட்ரெச் வந்து எந்த நில எடுப்பு பண்ணாமல் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுன்ற ஒரு ப்ரப்போசல் கொடுத்துருக்காங்க அது உடனடியாக பண்ணுறதுக்கான ஏற்பாடு செய்யப்படும் ஃபுல்லாக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நில எடுப்பு தேவைப்படும் ஒரு புதுசாக ப்ராஜெக்ட் அடி பண்ணுறதுக்கான ஏற்பாடு வந்து என்ஹெச் இருந்து பண்ணியிருக்காங்க அது வந்து தொடர்ந்து ஃபாலோப் பண்ணி விரிவாக்கம் பண்ணுறதுக்கான ஏற்பாடு வந்து செய்யப்படும் தேங்க்யூ